Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு கூட்டு ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். இந்த கூட்டானது நம்ம சப்பாத்திக்கு, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன், அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டு பண்ணுங்கள். குருமா பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. வாழைத்தண்டு அப்படியே மோரில் நறுக்கி போட்டிருக்கேன், ஏன்னா கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு எல்லாம் போட்டு நான் வே இது பண்ணி வச்சுட்டேங்க. அதாவது மெஷர்மெண்ட்டு காட்டுறேன் பாருங்கள். உப்பையும் போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சிட போகிறேன். பருப்போட மெஷர்மெண்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். வறுக்க வேண்டியது இதெல்லாம் என்னென்னா கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நாம் தக்காளி பழத்தையும் போட்டு எல்லாம் இதை வதக்கி எண்ணெயை விட்டு லைட்டாக நாம் வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். வதக்கி வெ எடுத்து வச்சதை வறுத்து வச்சதை அப்படியே அரைச்சாச்சு. தேங்காயை சேர்த்து ஆட் பண்ணி அரைச்சாச்சு. அந்த கூட்டில் அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயத்தூளை போட்டு நல்லா தாளித்து போட்டிங்கன்னா ஒரு அட்டகாசமான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்குனா அவ்வளோதாங்க, அட்டகாசமான டக்கரோ டக்கரான கூட்டு ரெடி.